அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இந்த விழா குறிப்பிட்ட நேரத்தை கடந்து போயிட்டே இருக்குது. வருடத்தில் ஒரு நாள் தீபாவளி மாதிரி இந்த விழாவையும் நேரம் கடந்து கொஞ்சம் இருந்து ரசிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. காரணம், bharathi raja என்ற மனிதனை பற்றி, ஒரு இயக்குனரை பற்றி, ஒரு தமிழ் ஆளுமையை பற்றி பேசுவதற்கு இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. அவருடைய அசிஸ்டன்ஸ் மட்டுமே அல்ல, அவரால் பயன்பெற்றவர்கள் மட்டுமே, அவரால் அவருடைய திரைப்படங்களில் நடித்த கலைஞர்கள் மட்டுமே, இவங்க மட்டுமே வந்திருந்தா கூட ஒட்டுமொத்த அரங்கமுமே இங்கே நிறைஞ்சிருக்கும். நீங்களும் நானும் உட்கார்றதுக்கு இடமே இருந்திருக்காது. நியாயமாக அவருக்கு ஒரு ஒரு நாள் முழுவதுமே ஒரு விழா எடுக்க வேண்டியது தான் சரியானதாக இருந்திருக்கும். ஆனால் இது ஒரு இசை வெளியீட்டு விழாவாக போயிடுச்சு. அதுலேயும் அவர் ஃபோனில் அழைச்சி குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் இங்கே வந்து அதுக்கே இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. அதனால தான் யாரும் அவரை பற்றி சும்மா ஒரு வரியில் இந்த படத்துக்கு என்ன வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு யாரும் கடந்துடவே முடியாது. இங்கே பேசும் பொழுது முதல்ல செல்வமணி அண்ணன் சொல்லும்போது ஒன்று சொன்னார். அவர் தான் எல்லாத்தையுமே நிகழ்த்துவார். அவர் நினச்சா ஒரு ஆள் மேடையில் ஏறலாம், அவர் நினச்சா ஒரு ஆளை கீழே உட்கார வைக்கலாம். அது உண்மைதான். அதனால தான் நீங்கள் எந்த இசை வெளியீட்டு விழாவோ அல்லது ஒரு அரசியல் மேடையோ நீங்கள் இப்படி பார்க்கவே முடியாது. யார் வழக்கு போடுறாங்களோ அந்த கட்சியை சார்ந்தவர்களையும், யார் வழக்கில் கைது செய்யப்பட்டாங்களோ அவரையுமே பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வச்சுருக்காரு ஒரு விழாவில். நான் உள்ளே நுழையும் போது ஒரு நிமிஷம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். ஐயா அமைச்சர் கடம்பூர் ராஜுவும் அண்ணன் சீமானும் ஒன்றா உட்காந்துருந்தாங்க. இதை நான் அண்ணா திமுகவுக்கு அண்ணன் கிளம்பிட்டாரா, ஒன்றும் புரியலையே. இதை அவர் தான் நிகழ்த்த முடியும். அப்போ மேடையில் வந்து ஒருத்தர் பேசுகிறாரு, இன்னொருத்தர் பேசும் பொழுது கலைஞரை பற்றி பெருமையாக பேசுகிறாரு. கலைஞரை பற்றி பெருமையாக பேசும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் கைதட்டுறாரு. அதையும் நான் பார்த்தேன். இதையும் நிகழ்த்தி காட்ட முடியும்னா இது bharathi raja என்ற ஒற்றை மனிதனால தான் நிகழ்த்தி காட்ட முடியும். அவரை பற்றிய பெருமைகளை நாள் பூரா பேசிக்கிட்டே இருக்கலாம். அது ஒன்றும் சுருக்கி சுருக்கியில் முடியாது. அது ஒன்றும் சிறுகதை கிடையாது. அது வந்து குரலோவியம் மாதிரி பெரிய பெரிய ப பக்கங்களில் நிரப்ப வேண்டிய ஒரு விஷயம். எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுன்னு நினைக்கிறேன் நான். நான் காலையில் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். என் என்னுடைய படிப்புலாம் பின்னுக்கு தள்ளப்பட்டதுக்கு பாரதி ராஜாவும் ஒரு முக்கியமான காரணமாக தான் இருப்பார். ஆமாம், படிப்பு மேலே. ஏன்னா எண்பதில் அலைகள் ஓய்வதில்லை. நான் யூனிஃபார்மோட பல நேரங்களில் அந்த மதுரை அபிராமி தேட்டரில் தான் நின்றுருக்கேன். நான் பல நாட்கள் நின்றுருப்பேன் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல். என் படிப்பை கெடுத்த பெருமை அவருக்கு தான் சேரும்.
அப்போது இங்கே அவர் சொன்னாங்க வந்து அவர் வந்து ராஜன் சார் பேசும்போது சொன்னார், அவர் வந்து நீங்கள் பண்பாட்டை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு. என்னையை கெடுத்ததே அவர் தான், இவர் எப்படி காப்பாற்றுவார்? ஒரு பள்ளிக்கூட பைய காதலிக்கலாம் அப்படின்னு சொல்லி யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் போட்டவனுக்கு கற்றுக் கொடுத்ததே அவர் தான், bharathiraja சார் தான். இன்றைக்கும் முன்ன உள்ள நுழையும் பொழுது எண்பதில் அதை கற்றுக் கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் வரும்போது இந்த முன் வரிசையில் இருந்தவங்களுக்கு பூராமே கிட்டத்தட்ட அறுபது எழுபது கிராஸ் ஆகியிருப்பாங்க. முதல் வருஷம் பூரா அவங்க தான் உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு பூரா உங்களுக்காக தான் படம் எடுத்திருக்கேன், பார்த்துக்குங்க, ஏதாவது ஏதாவது பெண்டிங்கில் இருந்தது மிச்சம் மீதி ஏதாவது இருந்தால் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்றதுக்காகவே இந்த ஓம் எடுத்திருக்காரு. அப்போ எண்பத்தி ரெண்டில் மண் வாசனைன்னு ஒரு திரைப்படம் வருது. நான் ஸ்கூலுக்கு அன்னைக்கு காலையில் கிளம்புறதுக்கு கட்டடிச்சிட்டு மண் வாசனைக்கு போக போகிறேன். அப்போ எங்கள் வீட்டில் என்னுடைய உறவுக்காரர் ஒருத்தர், அவர் சினிமாலாம் பார்க்க மாட்டார். அவர் கேட்குறாரு, எங்கேப்பா போகிற அப்படின்றாரு. அவர்கிட்ட நான் சொல்கிறேன், ஸ்கூலுக்கு போகல, ஆனால் சினிமாவுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகிறேன். நான் சொல்லிட்டு போகிறது என்னென்னா, மண் வாசனைன்னு படத்துக்கு போகிறேன்னு. யார் படம்னு கேட்டார் அவர். அப்போ நான் சொன்னேன், bharathiraja படம்னு சொன்னேன். தமிழகத்தில் தியேட்டர்களுக்கு நான் எம்ஜிஆர் படம் பார்க்க போகிறேன், சிவாஜி படம் பார்க்க போகிறேன், ரஜினி படம் பார்க்க போகிறேன், கமல் படம் பார்க்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில் bharathiraja படம் பார்க்க போகிறேன்னு சொல்ல முடிஞ்சதுன்னா அது பாரதி ராஜான்ற ஒரு இயக்குனர்னால தான். நாங்கள் இங்கே இருக்கிற யாருமே நேரடியாக அவருக்கு தொடர்பு கிடையாது, எங்களோடு எந்த அவரோடு நாங்கள் பயணித்ததே கிடையாது. ஆனால் எங்கள் வாழ்க்கையில் அவருடைய படைப்புகள் வந்து போகாமலே இருந்திருக்காது. என்னுடைய பருத்தி வீரன் இருக்குன்னா அதுக்கு பதினாறு வயதில் அவ பார்த்துட்டு தான், அதிலிருந்து ஒரு மண் வாசனையை பார்த்துட்டு தான், ஒரு கருத்தம்மாவை பார்த்துட்டு தான், ஒரு கிழக்கு சீமையிலே பார்த்துட்டு தான், இதிலிருந்து ஏதாவது ஒன்று நம்ம மாற்றி எடுக்க முடியுமா அப்படின்னு அவருடைய படத்தை பார்த்துட்டு தான் நான் எடுக்க முடியும். இன்னைக்கு யாருடைய படங்களாக இருந்தால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இயக்குநர்கள் அவருடைய படங்களை பார்த்துட்டு ஒரு பெஞ்ச் மார்க்காக வச்சுட்டு தான் எடுக்க முடியும். நியாயமாக பார்த்திருந்தால் இன்றைய விழாவில் அவருக்கு அருகாமையில் இருந்திருக்க வேண்டியது இரண்டு முக்கியமானவர்கள். ஒன்று மரியாதைக்குரிய பாலச்சந்தர் ஐயா அவர்கள், இன்னொன்று பாலுமகேந்திரா அவர்கள். அவங்க ரெண்டு பேரும் இருந்திருந்தாங்கன்னு சொன்னால் இந்த விழாவில் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அப்படி தான் அவருடைய வாழ்க்கை பயணத்தில் நான் அன்னக்கொடியும் கொடி வீரன்ற படத்தில் அவரோட நான் நடிக்க போனேன். ஏன் அவருக்காக இவ்வளவு பேர் வந்திருக்காங்க அப்படின்னா, அவர்கிட்ட ஒரு கேரக்டர் இருக்குது. அதாவது முதல் படத்தில் சொன்னாங்க பாருங்கள், பாக்கியராஜ் சார் சொன்னார்ல, கமல் சார் கோச்சிட்டு போயிட்டார், கமல் சார் வரும்போது ஒரு ஆத்தங்கரையில் போய் படுத்துக்கிட்டாரு, அப்புறம் கமல் சார் வந்து அந்த கோபம் உண்மையானது. அவர் கோச்சிட்டு தான் போனார். ஒரு இயக்குனரை என்னை நீ காக்க வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி கோச்சிட்டு போய் படுத்துக்கிட்டார். ஆனால் அதுக்கு பின்னாடி கமல் சார் வந்த உடனே பேசினார் பாருங்க, அதுவும் உண்மையானது. அவர் எப்பொழுதுமே கோபத்தையும் உண்மையாக தான் காட்டுவார், அன்பையும் உண்மையாக தான் காட்டுவார். எல்லா காலகட்டத்திலும் கோபப்படுவார். எனக்கும் அவருக்கும் இயக்குனர் சங்கத்தில் நிற்கும் பொழுது சங்க தேர்தல் வரும்போது சண்டை வந்திருக்கு. அவெல்லாம் ஒரு ஆளாயா என்னை எதுக்குறான் அப்படின்னு கேட்டார்.
அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பின்னாடி என் கூட வந்து பேசுகிறாரு. எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சண்டை போடுவார், பேசிக்கிடுவார், சண்டை போடுவார், பேசிக்கிடுவார். சண்டை போடுறதும் எல்லாருக்குமான குணமாக இருக்கும். அதை தாண்டி அன்பு செலுத்துறது இருக்குல்ல, அதைத்தான் பழனியப்பன் சொன்னார். அந்த அன்பு செலுத்துவதில் பாரதி ராஜாவுக்கு நிகர் bharathiraja தான். அவர் ஒரு தமிழகத்தில் கலைஞர் அவர்கள் பேசும்பொழுது என் என்னுடைய உடன்பிறப்புகளேன்னு சொல்லுவார். எம்ஜிஆர் அவர்கள் பேசும்போது ரத்தத்தின் ரத்தமேன்னு சொல்லுவார். இந்த ரெண்டு வாசகங்களுக்கும் எப்படி தமிழகம் எல்லாம் அதிர்கிறதோ, அதுக்கடுத்து ஒரு தனி மனிதனுக்கு இன்றைக்கு யாருக்குமே இல்லாத bharathiraja அவர்களுக்கு தான் என் இனிய தமிழ் மக்களே அப்படிம்பார். சார் உங்களவுக்கு வரல, கோச்சுக்காதீங்க, அது உங்களுக்கு தான் வரும். இதற்கு பின்னால் இப்படி ஒரு ஆளுமை திரையுலகில் இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. நான் இந்த படத்தை பார்த்துட்டேன். பார்த்து முடித்த உடனே அவர்கிட்ட கேட்டேன் நான், சார் அலையில் இல்லை படம் முடிஞ்சு போகும்போது ராதாவும் கார்த்திக்கும் அப்படியே நடந்து போனாங்க, அப்பயும் வேதனையாக இருந்துச்சு, நமக்கு ஒன்றும் கிடைக்கலையே அப்படின்னு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் நீங்கள் தான் கூப்பிட்டு போகிறீங்க, அப்பவும் நீங்கள் கூப்பிட்டு போக சொன்னீங்க, இப்பவும் நீங்கள் தான் கூப்பிட்டு போகிறீங்க, எங்களெல்லாம் எப்போ சார் கூப்பிட்டு போக வைப்பீங்க அப்படின்னு. வெற்றி வெற்றிமாறன் சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட நாங்கள் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் பார்த்துருப்போம். மாற்றி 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 காமிக்கிறார். இது எப்படி அவரால் நிகழ்த்த முடியுதுன்னா, அவருடைய சுவாசம் எல்லாமே, மூச்சு எல்லாமே சினிமா மட்டும்தான். அவர் அன்னைக்கு காரில் வரும்போது பேசிட்டு வர்றாரு, சொல்கிறாரு, ஏ பிரச்சனை என்னடா அதெல்லாம் இருக்குன்னா ஆயிரம் பிரச்சனையை பார்த்தவன் அப்படி பல கதைகள் இருக்குது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அவரை பற்றி சொல்கிறதுக்கு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட அவருக்கு இருந்த நெருக்கமான விஷயங்கள், முதல் மரியாதையை பற்றி சொன்னாங்க, அது சொல்லலாமா என்னன்னு தெரில. சார் பாக்கியராஜ் சொன்னார் சொன்னார் இல்லையா, ம சிவாஜி சாரை பற்றி நான் நடக்க சொன்னார், சன்லைட் போகுது போகுதுன்னு சொல்லிட்டு. முதல் மரியாதையை மூணு நாள், முதல் மூணு நாள் சிவாஜி சாரை வச்சு அவர் என்ன பண்ணியிருக்காரு, பூங்காற்று திரும்புமா சார், அப்படி அண்ணே அப்படியே திரும்புங்கண்ணே. மூணு நாள் நடிச்சிருக்காரு சிவாஜி சார். மூணு நாள் நடிச்சுட்டு அவர் சிவாஜி சார் கோச்சிட்டு போய், ஐயோ இவன் என்னையா சிவாஜி கணேசனை கூப்பிட்டு வந்து தினம் திரும்புமா திரும்புமான்னு மூணு நாளாக இது இதே எடுத்துக்கிட்டு இருக்கார். ஆனால் யாருக்காவது அந்த தைரியமான ஒரு முடிவு துணிச்சல் வருமா? மூணாவது நாள் புடு ரூமுக்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட சொல்லியிருக்காரு, ஐயோ நான் சிவாஜி சாரை தூக்கிட்டு வேற ஆளை போட்டு படம் எடுக்கலான் இருக்கியா, ஒன்றும் சரியில்லையா அப்படின்னு. இது இது வந்து குறைத்து மதிப்பிட்டதில்லை சிவாஜி என்ற மகா கலைஞனை. ஏன்னா இது அவர் இதை எங்கேயுமே சொல்ல மாட்டார் bharathiraja சார். ஏன் சொல்ல மாட்டார்னா, சிவாஜி என்ற மகா கலைஞனை நாம் வந்து க கௌரவ குறைச்சா இல்லை, சிவாஜி என்ற மகா கலைஞனை இந்த தமிழகத்திற்கு வேற ஒரு பரிமாணத்தில் காட்டணும்னு அவர் மைண்டில் இருக்குது. அதை எப்படி நான் எடுத்துகிட்டு வரணும் எடுத்துகிட்டு வரணும்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கார்.
அதைத்தான் அன்னைக்கு இரவு அவரோட ரூமில் போய் பேசிட்டு வந்து மறாத நாள் என்ன மாதிரி வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கார். அப்படி ஒரு துணிச்சலும் தைரியமும் இன்றைக்கும் நீங்கள் என்ன நினச்சாலும் சொல்லலாம். நான்லாம் சிவாஜி சாருடைய படங்களை, பழைய படங்களை பார்த்ததை விட முதல் மரியாதையில் பார்த்த அந்த ஒரு அற்புதமான நடிப்பை bharathiraja என்ற மகா கலைஞனால் மட்டுமே கொண்டு வர முடியும். அவர் எல்லாமே அப்படி தான் யோசிச்சிருக்கார். இன்னமும் அவருக்குள் ஒரு கலைஞன் தான் இருக்கிறான். அந்த கலைஞன் என்றும் இளைஞனாகவே இருக்கிறான். அவருடைய ஓம் திரைப்படம் வெற்றியடைவது என்பது அது பாரதி ராஜாவின் வெற்றி அல்ல, தமிழ் சினிமாவுடைய வெற்றியாக மாறும். வயசான டைரக்டர்கள் பாதி பேருக்கு வந்து ஓகே நம்மளும் இனிமேல் படம் எடுக்கலாம்ன்ற நம்பிக்கையும் அது ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு படமாக இந்த படம் அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அமர்கிறேன். நன்றி.